கங்கை வரை வென்று கங்கை கொண்ட சோழீஸ்வரம் அமைத்த கலைநயச் சோழன், தன்னிகரில்லா கடற்படையை கட்டி கடாரத்தை வென்ற சோழேந்திர சிம்மன், சோழ பேரரசின் புகழை வானுயர உயர்த்திய பராக்கிரம சோழன், இப்படி 1000 ஆண்டுகள் கடந்தும் போற்றும் வெற்றிகளை குவித்து அறநெறியில் செங்கோல் பிடித்து பொற்கால ஆட்சி செய்த பொன்னியின் செல்வனின் புகழ் மைந்தன் ராஜேந்திர சோழன் ஜனித்த நன்னாளில் அவரது மெய்கீர்த்தியை போற்றச் சோழர் பூமிக்கு வருகை தரும் நவீன பாரதத்தின் சிற்பி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தமிழ் கூறும் நல்லுலகு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
தங்க தமிழ்நாட்டு சிங்க தமிழன் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு. ஏழ சனங்களுக்கு பங்காளியா வாரா.